நேற்று ஸ்ரீ பாப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டு இந்த பபுள்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை வச்சு அவள் விளையாண்டாலோ இல்லையோ, நாங்கள் ரெண்டு பேரும் செம்ம ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம். ஒரு தடவை டிப் பண்ணிட்டு விட்டாலே அவ்வளோ பபுள்ஸ் வந்துச்சு. பார்க்கவே வீடு ஃபுல்லாக பபுள்ஸாக தான் இருந்துச்சு. இதை வச்சு நைட்டு ஃபுல்லாக விளையாண்டு காலைல எழுந்தோடனே ஃபஸ்ட்டு இதை வச்சு தான் விளையாண்டுட்டு இருந்தோம். ஸ்ரீ பாப்பாவுக்கு விளையாட தெரியல, அதனால நாங்கள் விளையாடி காமிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் பாப்பாவுக்குமே எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்தேன். ரூம் ஃபுல்லாக பபுள்ஸாக தான் இருந்துச்சு. சரி டைம் ஆயிடுச்சு. ஸ்ரீ பாப்பாவுக்கு காலையில் இட்லியும் தக்காளி சட்னி தான் பண்ணி கொடுத்தோம். நேற்று ஃபுல்லாக உடம்பு சரியில்லைன்னு பாப்பா சாப்பிடவே இல்லை. சாப்பிட்டுட்டு அப்படியே மருந்தெல்லாம் கொடுத்துருந்தாங்க. மருந்தெல்லாம் சமத்தா அவங்களே குடிச்சிருவாங்க, அதுக்கெலாம் அடம் பிடிக்க மாட்டாங்க. மருந்து குடிச்சிட்டு கீழே தான் கூப்பிட்டு போயிருந்தோம். அத்தை வந்து திருச்செந்தூர் போகிறேன்றனால வந்து பேக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பேக்கை தலையில் தூக்கி போட்டு அவங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க. மதியத்துக்கு மாமா மட்டன் வாங்கிட்டு வந்தாங்களா, அதுக்கு வெங்காயம் தக்காளிலாம் வெட்டிட்டு அப்படியே டீ போட்டு குடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.